Umayaval paamalai. இயற்றியவர் அமரர் அருட்கவி கு. சே. ராமசுவாமி. பாடியவர் PL Kannan. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். அண்டங்கள் ஏழினோடேழும் அப்பாலுமாய் ஆணையம் ஞான தேவா. அருகுடன் தும்பையும் ஆத்தியும் கொன்றையும் அணி செய்யும் அழகு மார்பா. எண்டிசை நடுங்கவே இறைவனார் தேரினச் சென்றிட செய்த வீரா. இலகு புகழ் முனி சொல்ல உலகு புகழ் வாரதம் எழுதிடும் கவிதை நேசா. தண்டையொடு கிண்கிணி சதங்கையும் கொஞ்சவே சந்தடை கொள்ளும் பாதா. சரவணன் ஆறுமுகன் மணமகன் ஆகவே தன்னழி புரிந்த ஈசா. தெண்டிரை சூழுலகில் தேவி ராஜேஸ்வரியின் தெய்வமாக் கருணை பாட சித்தமிசை குடிகொண்ட தத்துவ விநாயகா திருவருள் தந்து நீகா. சிந்தூரம் குங்குமம் செவ்வானம் அவ்வானம் திகழவரு அரிதின் உதயம் தேசமிகு மாணிக்கம் திரு ஏறு கமலம செங்கமலம் மஞ்சு பவளம். மந்தாரம் மழை நாளில் வருமிந்திர கோபம் அவ்வண்டூரும் மலையில் அரவம் மான்மதம் செங்குருதி போன் மலரும் மாதுளம் மாதுளம் சிதறும் முத்தம். செந்தீயின் வண்ணம் எனவே சொல்லும் மேனியும் செப்பரிய அழகு வடிவம் சிங்காதனத்திலும் சிவனார் மனத்திலும் சீர்கொண்டிலங்குமெனினும் எந்தாய் நின் பேர் சொல்லும் ஏழையேன் அறிவிலும் என்றென்றும் திகழவருள்வாய். இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. தேராத கவியனும் ஆறாத காதலால் திருமுன்பு சாற்றுகின்றேன். சிந்தை அணுவ ஒன்றும் தேவி உனதே ஆக செய்ய தமிழ் பாடுகின்றேன். ஆறாத துயருக்கும் அகலாத கவலைக்கும் ஆரை நான் நொந்து கொள்வேன். அறியாது பிழை செய்து சரியாக வதைப்பட்ட அவலத்தை எங்கு சொல்வேன். நீராகவே நிருதர் புறமூன்றும் செற்ற உனை நெஞ்சார போற்றுகின்றேன். நெற்றி விழியால் எனது குற்றமலை பொடியாக நின்னருளை வேண்டுகிறேன். ஈரேதும் இல்லாத இன்ப வடிவாக என் இதய தடம் மீது மொளிர்வாய். இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே.
சீரார் பெருந்துறையில் சிவயோக நாயகி சிவகாமி தில்லை மன்றில் தென்குமரி பகவதி திருவானைக்காவினில் திகழும் அகிலாண்டேஸ்வரி. காரார் மதிர்கட்சி காமாட்சி அங்கையர் கண்ணி செந்தமிழ் மதுரையில் கங்கை வளநாடுடைய நங்கை விசாலாட்சி காளி வங்காள மண்ணில் தாரார் சிவன் தோழும் தமிழும் விளைபவள் சமயபுரம் அதனில் மாறி தட்டாமல் கடவூரில் பட்டருக்கருள் செய்த தையல் அபிராமவல்லி. ஏறார் மழை கண்ணி என்னறிய நின் கோலம் யாவும் எமையாள வலவோ இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. மாதவன் சீதரன் மதுசூதனன் துளசி மாலை மார்பன் கேசவன் வைகுந்தன் அச்சுதன் மலைமேலும் மலைமேலும் வாழ்கின்ற மறைநாயகன். காதவெள் மலர் கூந்தல் ஜானகி மணவாளன் ஜனார்த்தனன் தேவதேவன் சாரங்கன் நாரணன் தாமோதரன் கோதை தலைவன் ஆழ்வார்கள் நேசன். மேதினி அளந்திரி விக்கிரமன் திருமகள் விளைகின்ற பதுமநாபன் வேறு வேறான பெயர் நூறு நூறாய் விரியும் மேகவண்ணன் தங்கையே. ஈதனவரைந்து யாம் ஓதுதற்கரிய நின் இசைபாட மொழியேது காண் இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. மூவர்க்கும் தேவர்க்கும் யாவர்க்கும் மேலான முதல்வி முக்கண்ணி போற்றி முறையாக தொழுவோர்க்கு துணையாகி வழிகாட்டும் முத்தமிழ் செல்வி போற்றி. நாவுக்கும் நெஞ்சுக்கும் நலம் தந்து இனிக்கின்ற நாதாந்த சக்தி போற்றி நான் என்றும் எனதென்றும் நலியாத நிலை சேர்க்கும் ஞான பூங்கோதை போற்றி. பாவுக்கும் பூவுக்கும் பாதம் பெயர் தருளும் பாண்டி மாதேவி போற்றி பணிவார்தம் துயரோடு பிணியாவும் பொடியாக்கும் பரமகல்யாணி போற்றி. ஏவல் கொண்டுலகு பலகாவல் செய் அன்னை நின் இணையடிகள் போற்றி போற்றி இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. பொன்னும் நீ நான் தேடும் பொருளும் நீ புகழும் நீ போகங்கள் யாவும் நீயே புறமும் நீ அகமும் நீ புவியெங்கும் நான் காணும் பொலிவு நீ போதம் நீயே. முன்னும் நீ நடுவும் நீ முடிவும் நீ முடிவுலா முழுமை நீ ஞானம் நீயே முதுமை நீ இளமை நீ மோகம் நீ தாகம் நீ மோனம் நீ காணும் நீயே.
மண்ணும் நீதான் எனது வாழ்வென்று வளமென்று மனமுருகி நின்றதெல்லாம் வஞ்சமோ எனதுயர் கொஞ்சமோ இவ்வாறு மறப்பதும் ஒரு நெஞ்சமோ. இன்னும் நீ சற்றும் இறங்காதிருந்திடில் என்னுயிர் இனி மிஞ்சுமோ. இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மலரிலே அழகாக வீற்றிருப்பாய். அங்குசம் பாசம் கரும்பு வில்லைங்கனை அங்கையில் ஏற்றிருப்பாய். வேயின் குழல் முழவு வீணை நாதஸ்வரம் மேவும் இசை கேட்டிருப்பாய். விரலியர் நடம்புரிய வேறு வேறான கலை விந்தைகள் நயந்திருப்பாய். ஞாயிறு முதல் பிரம்மன் நாராயணன் துதித்திடவும் ஞால முழுதாண்டிருப்பாய். நாடி வரும் அன்பர்க்கு கோடி நலம் தந்துலகில் நலிவின்றி காத்திருப்பாய். ஈயன இறந்துன்னை வேண்டவும் வேண்டுமோ எனையும் நீ ஆதரிப்பாய். இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. மாரியாய் மேரியாய் முகமது நபிக்கருள வந்த ஒரு மாச சக்தியாய் மணவாக்கிறந்திருவருளாய் மதங்கள் தோறும் வாழ்கின்ற தெய்வம் நீயே. ஓரிடம் ஒரு குணம் ஒரு நிலை ஓருருவம் ஒரு பெயர் ஒரு விகற்பம் ஒன்றுமில்லாதபடி ஒவ்வொன்றும் தானாகி உணர்வறிய பிரம்மம் நீயே. ஆரியம் திராவிடம் ஆங்கிலம் சீனம் என அமைகின்ற மொழிகள் நீயே. ஆமென்றும் இல்லை என அறுதியுடன் வாதித்தும் அடைவறிய எல்லை நீயே. யாரென்ன சொன்னாலும் யான் உன்னை ஒரு நாளும் ஐயுற்றதில்லை தாயே. இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இன்பமலை வாழும் உமையே. துயிலெழும் வேளையில் சுவை நீர் அருந்துகையில் துறை நீர் படிந்தெழுகையில் தொழுகையில் பலவணியும் புரிகையில் இன்பமொடு துன்பங்கள் எதிர்வருகையில் வயிறார உண்ணுகையில் மாதரர் தோட்புறம் மனமுருகி உயிர் தோய்கையில் மக்கள் மெய்து எண்டுகையில் மாறாத காதலோடு பண்டமிழ் சுவையாய்கையில் அயலவரும் அறியாமல் அன்னையுனை வழிபடும் ஆசை மகன் நான் இல்லையா. ஆசை மகன் தருகின்ற வாசமலர் மாலைகள் அத்தனையும் தேன் இல்லையா. இயலும் வரை வாடியும் எடுத்தளிக்காமல் நீ இருப்பதொரு வழி இல்லையா. இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே.
காற்றை படைத்தவள் நீ என்ற போதிலும் கவரிகள் வீசுகின்றோம். கனலும் உன் வடிவனிலும் கற்பூர தீபங்கள் கமம் தூபம் காட்டுகின்றோம். ஆற்றையும் கடலையும் அருளியனின் மேனிக்கும் அபிடேக நீர் சுமந்தோம். அங்கிங்கன அது வெளி எங்குமுள நீ உரைய ஆங்காங்கு கோயில் செய்தோம். போற்றறிய நின் வடிவை பொன்னிலும் கல்லிலும் பூசித்து வாழுகின்றோம். புவி மீது நீ தந்த பொருளின்றி வேறொன்றை போய் தேடி எங்கு பெறுவோம்? ஏற்றருள வேண்டும் என இதயத்தை எம் அன்பை இணை மலர் தாளில் வைத்தோம். இறைவி எனையாண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. என்ன கவி பாடினால் உன் மனது மாறுமோ? என் மீதும் கருணை வருமோ? எவர் மூலம் அணுகினால் யான் செய்யும் விண்ணப்பம் எளிதாக நிறைவேறுமோ? சொன்னபடி கேளாமல் துயர் செய்யும் என் மனம் தூய்மை பெற வழியும் உண்டோ? சோதித்து வாட்டுவது போதுமென உன்னிடம் சொல்லுபவர் யாருமில்லையோ? சின்ன மலர் என்றாலும் தென்துளி சுமந்து தவம் செய்து வரும் மலர் அல்லவோ? செப்புவது பிழைபடினும் செவி இன்பம் தரவல்ல செய்மழலை மொழியல்லவோ? இன்னபடி தான் பெற்ற பிள்ளை துயர் எய்துகையில் இழகாததாயும் உண்டோ? இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. நெற்றியில் நீ தந்த குங்குமம் இருக்கையில் நெஞ்சினில் மயக்கமில்லை. நேரான சிந்தையோடு புகராட வந்தபின் நினைவினில் குழப்பமில்லை. முற்றுமுனை நம்பியே முறையோடு மேற்கொள்ளும் முயற்சியில் தயக்கமில்லை. மோகவயமாக உனை தாகமுடன் பாடி வரும் முத்தமிழ் சலிப்பதில்லை. உற்ற பகை யாரெனிலும் உன் துணை கிடைத்தபின் ஓய்வுற நினைப்பதில்லை. உலகமோரேழுமே எதிராக நின்றாலும் உண்மையை மறைப்பதில்லை. இற்றதினி அச்சமிடர் கவலை நோய் பகைகள் இன்னல்கள் இல்லை இல்லை. இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. ஓமெனும் மந்திரத் தொற்பொருள் ஆகின்ற ஸ்ரீராஜராஜேஸ்வரி ஊழிதோறும் ஊழிதோறும் உயரறம் காக்கின்ற ஸ்ரீராஜராஜேஸ்வரி நாமமும் உருவமும் பலவாகி உலகாளும் ஸ்ரீராஜராஜேஸ்வரி ஞானமும் இச்சையும் கிரியையும் தானான ஸ்ரீராஜராஜேஸ்வரி சேமமும் இன்பமும் சித்தியும் உதவிடும் ஸ்ரீராஜராஜேஸ்வரி ஸ்ரீ சக்கர நிலையத்தில் சிவசக்தி வடிவான ஸ்ரீராஜராஜேஸ்வரி யாமும் எம் கல்வியும் யாவும் உன் அடைக்கலம் ஸ்ரீராஜராஜேஸ்வரி இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே.
பொலிகையு வையகம் பொலிக நெடுவானகம் போயழிகதுயரமெல்லாம். புதிய சொல் புதிய பொருள் புதிய சுவை புதிய இசை புலரட்டும் உலகமெல்லாம். மலிக வளம் வளர்நகம் வாழ்கவே நல்லறம் மயக்கங்கள் யாவும் தீர்க. மங்கள மடந்தையர் மனையறம் நனிதழைக மடமைகள் வீழ்க வீழ்க. கலிகெடுக எங்கெங்கும் கருணை அரசொச்சுக கயமைகள் நிலம்புதைக. கலைமகள் விளக்கமாய் திருமகள் பெருக்கமாய் காலங்கள் அமுதாகுக. இளம்பாடொன்றில்லாமல் யாவர்க்கும் யாவும் இனி எய்த நீ ஆணை தருக. இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. தேவாதி தேவினின் தெய்வமா கருணையால் தீராத நோய்கள் தீரும். செல்வமும் செல்வாக்கும் செருமுனையில் வெற்றியும் சீர்நிலை பேரும் சேரும். பூவுலகில் நிலையான புகழ் பெருகும் அறிவில் ஒரு புதிய ஒளிதான் பிறக்கும். பூணாளிடம் துணை புத்திரர் பசுக்கள் எனும் பொலிவு வரும் உயிர் தழைக்கும். பாவங்கள் ஏழ்மைகள் பலவினைகள் எனும் இவைகள் பனி போல் அகன்று நீங்கும். பக்தியோடு சொல்வார்க்கு சித்திகள் கைகூடும் பாரின் மிசை அமைதி ஓங்கும். யாவும் கடந்தே பேரின்ப நிலை கிட்டுமென கண்ணனிவன் பாடி வாழ்த்துகின்றோம். இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.